வணக்கம் Viral Corner viewers. நம்ம ஆல்ரெடி ரெண்டு நாள் புயல் பார்த்துருந்தோம், சக்தி புயல்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு நாளா அந்த புயல்னால வந்த தாக்கங்கள் என்ன, அதோட பாதிப்புகள் என்ன, இப்ப எந்தெந்த ஊர்ல எல்லாம் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த புயல்னால அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னோம்னா, அந்த ரெண்டு நாள் பெஞ்ச கடும் மழையால செம்பரப்பாக்கம் ஏரி, சென்னையிலேயே மிகப்பெரிய ஏரியான செம்பரப்பாக்கம், அதுல தண்ணி ரொம்ப பெருகி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கன அடி தண்ணீரை வந்து திறந்து விட்டுருக்காங்க, உவர் நீர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் வந்து குன்றத்தூர் அப்படிங்கிற ஊரையும் அதை சுற்றி இருக்கிற ஆறு ஊரையுமே அந்த தண்ணியை ஆக்குபை பண்ணிருச்சு. இப்ப மக்கள் எல்லாமே அந்த ஏரியால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த தண்ணி இன்னும் இன்னும் பெருகிக்கிட்டே தான் இருக்கு. அங்கிருந்து அடுத்து அடையாறு வரைக்கும் கூட அதோட பாதிப்பு அதிகமாக போகுது. அடையாறுலயுமே இப்ப தண்ணி அதிகமாயிட்டு இருக்கு. இதுதான் சென்னையில வந்து இன்னைக்கு இருக்கிற நிலவரம். அடுத்து இதே மாதிரி அடுத்து இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா கொடைக்கானல். கொடைக்கானல்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு சுற்றுலா உல்லாசமான இடம் அப்படிதான் ஞாபகம் வரும். ஆனா இப்ப கொடைக்கானல்லையுமே ஒரு சில கிராமங்கள்ல வந்து இப்ப பயங்கரமான வெள்ளம் போயிட்டு இருக்கு. கொடைக்கானலோட அவுட்டர்ல வந்து கீழ வயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அங்க வந்து புலி பிடித்த ஓடை அப்படிங்கிற அந்த ஓடை வந்து தண்ணி அதிகமா பெருகிருச்சு. இப்ப ரெண்டு நாள் பேஞ்ச மழையில பெருகி அந்த ஓடையில இருக்கிற கால்வா உடைஞ்சு அங்க இருக்கிற ரோடை ஃபுல்லா தண்ணி அடிச்சு இப்ப அந்த கிராமத்தையே ஒரு தீவு மாதிரி இப்ப தண்ணி சூழ்ந்திருக்கு. அந்த கிராமத்துக்கு உள்ளேயும் யாரும் போக முடியல, உள்ள இருக்கவங்க யாரும் வெளியிலயும் வர முடியல. கரண்ட் கட்டா இருக்கு, எந்த ஒரு மொபைல் நெட்வொர்க்கும் இல்லைங்க, கிடைக்கலங்க. அங்க இருக்கிற மக்களுமே பார்த்தோம் அப்படின்னம்னா ரொம்ப ஒரு அவதிக்கு உள்ளாயிட்டு இருக்காங்க. அங்க இருக்க மக்களுமே வந்து நிறைய பேர் வந்து அரசாங்கம் மேல ரொம்ப ஆக்ரோஷம் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம், எங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே எந்த ட்ரையும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இந்த புயல்ல இருந்து சீக்கிரம் வெளியில வர்றதுக்கு கடவுளை வேண்டிக்கிறோம். நன்றி மக்களே.